இது கும்பராசிக்கான இந்த வார பலன்களோட ஒரு சின்ன கண்ணோட்டம். அதாவது இந்த வாரம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னா, ஒரு பக்கம் தொழில்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஆனா அதே சமயம் நம்ம உடல் நலத்திலையும் கொஞ்சம் கவனம் தேவைப்படுது. முதல்ல நல்ல விஷயத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். இவ்வளவு நாளா தொழில்ல இருந்த தடைகள்லாம் விலகி இனிமே ஒரு நல்ல தெளிவு பிறக்க போகுது. நீங்க ஒருவேளை வேலைக்கு போறவரா இருந்தா உங்க திறமைய காட்ட சரியான வாய்ப்பு அமையும். பிரச்சனைகளெல்லாம் ரொம்ப சுலபமா தீர்த்துருவீங்க. ரியல் எஸ்டேட் தொழிலும் நல்லா விறுவிறுப்பா இருக்கும். பங்குச்சந்தையில லாபம் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ ஹோட்டல் பங்குகள் மேல ஒரு கண்ணு வைங்க. மாணவர்களுக்கு இன்ஜினியரிங், ஐடி துறைகள்ல ஆர்வம் அதிகமாகும். சரி, அடுத்ததா உடல் நலத்தை பத்தி பார்ப்போம். இங்க தான் கொஞ்சம் கவனம் தேவை. இந்த வாரம் ஜலதோஷம், காய்ச்சல், அப்புறம் சின்ன சின்ன கை கால் வலி மாதிரியான பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு. ஆனா இதுக்கெல்லாம் பெருசா பயப்பட வேண்டாம். சரியான சிகிச்சையில இது சீக்கிரமே குணமாயிடும். கடைசியா இதுக்கு ஒரு எளிய பரிகாரமும் இருக்கு. கோவிலுக்கு போய் உங்க வயசு என்னவோ அத்தனை தீபம் ஏத்துறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லப்படுது. ஆக மொத்தம் இந்த வாரம் கும்பராசிக்காரங்களுக்கு தொழில் வெற்றியையும் கூடவே ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனத்தையும் கொடுக்கற வாரமா அமையப்போகுது.